இப்போ நான் பார்க்க போகிறது பயிற்சி 3.1ல் 11th sum. Question பாருங்கள். 12 மீட்டர் உயரமுள்ள ஒரு மரம் இரு பகுதிகளாக முறிந்துள்ளது. முறிந்த இடம் வரை இருக்கும் கீழ்ப்பகுதி உடைப்பின் மேற்பகுதி நீளத்தின் கனமூலமாகும். இத்தகவலை கீழ்ப்பகுதியின் நீளம் காணும் வகையில் கணிதவியல் காண்க. அதாவது ஒரு மரத்தோட டோட்டல் லென்த்து பார்த்தீங்கன்னா 12 மீட்டர் கொடுத்துட்டாங்க. அது மேற்பாதி வந்து உடஞ்சிடுச்சு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கீழ்ப்பாகம் வந்து அதனுடைய கனமூலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? வாங்க அதை பார்க்கலாம். பாருங்கள், மரத்தோடைய மொத்த மீட்டர் பார்த்தீங்கன்னா, மொத்த உயரம் பார்த்தீங்கன்னா 12 மீட்டர் கொடுத்துட்டாங்க. அப்போது இது மரம்னு எடுத்துக்கலாம். இது மொத்த லென்த்து வந்து 12 கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அதனுடைய கீழ்ப்பகுதி பார்த்திங்கன்னா இது கீழ்ப்பகுதி, இது முறிஞ்சு விழுந்தது, இது நமக்கு தெரியாது. சரிங்களா? அதனால் எக்ஸ் அப்படின்னு எடுத்துப்போம். இன்னும் பார்த்தீங்கன்னா கணம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போது கணம் வந்து கணனாவே ரூட் போட்டு எழுதுவோம் எக்ஸ் கியூப். இங்கே வந்து கணம்னும் போது 3 வரும். சரிங்களா? சதுரன்னும் போது 2ன்னு வரும். அப்போது இந்த கியூப் இந்த ரூட் கேன்சல் ஆகிடுச்சுன்னா நமக்கு எக்ஸ் மட்டும் கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ இதை வந்து இந்த முறிந்து கீழே இருக்கிறது இது எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். மேற்பகுதி பார்த்தீங்களா, அதை வந்து எக்ஸ் கியூப் அப்படின்னு எடுக்கும்போது எக்ஸ் கியூப் மீட்டர். சரிங்களா? அப்போ இதை சமன்பாடு வடிவத்தில் மாற்றி எழுதும் போது எக்ஸ் இது ரெண்டுத்தையும் கூட்டினா நமக்கு 12 மீட்டர் கிடைக்கும் மொத்த உயரம். அப்போ x plus x cube equal 12. இதனுடைய கூடுதல் தான் இது மொத்த உயரம். இப்போ இந்த வேலையை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? சமன்பாடு வடிவத்தில். அப்போது எக்ஸ் ப்ளஸ் எக்ஸ் கியூப் இதை வந்து ஒரு ஆர்டர் எடுத்து எழுதும் போது எக்ஸ் கியூப் ப்ளஸ் எக்ஸ் இந்த பக்கம் ப்ளஸில் இருக்கிற 12 இந்த பக்கம் வரும்போது மைனஸில் வரும், மைனஸ் 12 ஈக்குவல் 0 அப்படின்னு வரும். சரிங்களா? தான் ஆன்சர். பிளாக்கில் கொடுத்து பென்சிலை பாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.